வணக்கம். இன்று தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் 37வது ஆண்டு நினைவு நாள். இந்நாளில் தியாக தீபம் திலீபன் அண்ணாவுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இக்கவிதையை சமர்ப்பிக்கின்றேன். வேலன் முன் விரதம் இருக்க வினைகள் யாவும் தீரும் என்றார். வேலன் குறை தீர்க்கவில்லை, வேண்டுகோளும் நிறைவேறவில்லை. வேலன் குறை தீர்க்கவும் இல்லை, வேண்டுகோளும் நிறைவேறவும் இல்லை. அஹிம்சை வழியில் அறமும் வெல்லும் அறிவு பாடம் புகட்டிச் சென்ற அண்ணல் காந்தி செயலும் இங்கு உன் போராட்டத்தால் பொய்த்து போனது. ஐந்தே ஐந்தே கோரிக்கைதான். ஆத்ம மக்கள் விடிவுக்காய் சிகரம் தொட்ட தியாகமதில் பெரும் வரலாறொன்றை படைத்துச் சென்றாய். மரணம் உன்னை தழுவும் போதும் உன் மக்கள் துயர் துடைத்திடவே வேங்கைப்பட்ட துயரெல்லாம் இங்கு யார் பாட துணிந்திடுவார்? நீரின்றி நாவரண்டு ஊனின்றி உடல் சுருங்கி இளங்காலை உடல் தளர்ந்து உன் உயிரை நீயே உருக்கிக் கொண்டு உடலை மட்டும் விட்டுச் சென்றாய். நீரின்றி நாவரண்டு ஊனின்றி உடல் சுருங்கி இளங்காலை உடல் தளர்ந்து உன் உயிரை நீயே உருக்கிக் கொண்டு உடலை மட்டும் விட்டுச் சென்றாய். மண்ணை விட்டு மடிந்த பின்பும் உன்னை முழுதாய் தானம் செய்தாய். கற்றிடும் கல்விக்காய் உன் உடலும் கொடுத்து உயர்ந்து நின்றாய். எம்மக்கள் விடிவுக்காய் விழுந்திட்ட போதும் கொடுத்திட்ட போதும் கிடைப்பது சுகமே என்று கொடையின் மகன் ஆனாய். எம் மக்கள் விடிவுக்காய் வீழ்ந்திட்ட போதும் கொடுத்திட்ட போதும் கிடப்பதே சுகம் என்று கொடையின் மகனும் ஆனாய். உலகில் உள்ள 1000 மொழிகளில் தமிழன் என்ற ஒருவன் மட்டுமே தன் உரிமைக்காக உயிரும் கொடுப்பான் என்று உலகுக்கு உணர்த்திச் சென்றாய். இது ஒரு சாவல்ல, ஒரு சகாப்தத்தின் சரித்திரம். உலகே கூடி எதிர்த்தாலும் உன் கனவு ஒரு நாள் நனவாகும். பாத்திவா, உன் கனவு ஒரு நாள் நனவாகும். நன்றி.